ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாளாக நம்ம வீடியோ போடல. எல்லோரும் வெயிட் பண்ணியிருந்தீங்களா? அது எனக்கு தெரியல வெயிட் பண்ணீங்களா இல்லையான்னு. சரி, நம்ம இனிமேல் தொடர்ந்து வீடியோ போடுவோம். இப்போ என்னென்னா, நைட்டு காமிச்சவே உங்களுக்கு தெரியும், நம்ம மேக்ஸிமம் எங்கேயாவது ட்ராவல் இல்லைன்னா படத்துக்கு போவோம் மெயினாக. ஆமாங்க, இன்றைக்கி நாங்கள் படத்துக்கு தான் போக போகிறோம். அதுவும் என்ன படத்துக்கு போக போகிறோம்னு நினைக்கிறீங்க? மாமன் படத்துக்கு போக போகிறோம். ஏன்னா இப்போதைக்கு ஃபேமிலி ஆடியன்ஸ் எல்லாம் வந்து கவர் பண்ணி வச்சுருக்குது அந்த படம் தான் நினைக்கிறேன். பசங்க எல்லாருமே ஃபேமிலியில் எல்லாருமே கேட்டாங்கன்றதுனால நம்ம படத்துக்கு போயிட்டுருக்கோம். படம் எப்படி இருக்குதுன்னு தெரியல. நிறைய இது யூடியூப்லலாம் வந்துச்சு இல்லை, பார்த்தோம். பட் நேரில் போய் பார்த்தா தான் தெரியும். இருந்தாலும் படத்துக்கு போகிறதுனாவே நம்மளுக்கு என்ஜாய்மெண்ட்டு தான் இல்லை. ஏன்னா செகண்ட் ஷோ போகிறோம், அது ஃபேமிலியோடு போகிறோம். அதனால் வந்து ரொம்ப என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க பசங்கள்லாம். அந்த காரில் போகும்போதே வந்து அஞ்சானுக்கெல்லாம் ஒரே ஹாப்பி தான், ஒரே ஆட்டம்தான். நம்ம தருமபுரி நைட்டில் ரொம்ப அழகாக இருக்குங்க. ஏன்னா அந்த லைட் வெளிச்சம் பசங்க அப்போ தான் என்ஜாய் பண்ணுறாங்க. ஏன்னா நைட் டைமில் நம்ம மேக்ஸிமம் வெளில கூட்டிகிட்டு போக மாட்டோம். இந்த மாதிரி டைமில் தான் நம்ம வெளியில் எங்கேயாச்சும் போவோம். அந்த மாதிரி பார்க்கும்போது அந்த லைட்ஸ் எல்லாம் கலர் கலரெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பி ஆகிடுதுங்க. அது மெயினாக டிமேக்ஸு ஸ்நாக்ஸ்க்காகவே வர கூட்டம் ஒன்று இருக்குது எங்கள் கூட. நாங்களும் அதில் சேர்ந்துக்கலான்னு தான் பார்க்குறோம். இருந்தாலும் அவங்க ஹெவியான கூட்டமாக இருக்காங்க. ஏன்னா வந்து அங்கே கிடைக்கிற பர்கர், அப்புறம் வந்து என்ன சொல்லுவாங்கள்ல, இன்னும் அந்த சமோசா ஒன்று, சிக்கன் சமோசா ஒன்று கொடுக்குறாங்க அது, அப்புறம் பாப்கார்ன், சீஸ் பாப்கார்னுக்கு ஒரு ஃபேன்ஸுங்க இருக்காங்க. நம்ம எப்பயும் நார்மல் பாப்கார்ன் தான். அந்த மாதிரி அதுக்காகவே அந்த ஸ்நாக்ஸ்க்காகவே வந்து படத்துக்கு வர்றதுக்கே ஒரு பெரிய கூட்டம் இருக்குது. அந்த மாதிரி தான் வந்து மாமன் படத்துக்கு போனோம். ஒன்றும் பிரச்சனை இல்லை, படம் நல்லா தான் இருந்தது. என்ன சொல்லுவாங்களா, ஆனால் கொஞ்சம் ஓவர் பாசமாக இருந்த மாதிரி இருந்தது. நிறைய பேர் அழுக ஆரம்பிச்சிட்டாங்க அந்த இதில். நிறைய அழுதுகிட்டே ஓன்னு அழுதுகிட்டே இருந்தாங்க. பார்க்கும்போது கொஞ்சம் நமக்கே நேரம் என்னடா இப்படி அழுறாங்களே அப்படின்னுச்சு. மற்றபடி என்ஜாய் பண்ணோம் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா சம்மரில் நாங்கள் எங்கேயும் வெளியில் போகல. இப்போ படத்துக்கு தான் வந்திருக்கோம். வேறு எங்கேயும் நாங்கள் வெளியில் போகவே இல்லை. அதனால் பசங்களுக்கு வந்து படத்தை காமிச்சு ஏமாற்றி வச்சுருக்கோம். ஆனால் விடமாட்டாங்க, எங்கேயாவது வெளியில் கூட்டிகிட்டு போக சொல்லி டார்ச்சர் பண்ணிகிட்ருக்காங்க. 1 வீக்கில் லீவ் முடிய போகுது, பரவாயில்ல, லீவ் முடிஞ்சால் முடியட்டும். அதுக்கப்புறம் ஏதாவது ஒரு சாட்டர்டே சண்டேவில் எங்கேயாவது மழையெல்லாம் விட்டால், இப்போ ஒரே மழை காலமாக இருக்குது. ஈவினிங் 4 மணி ஆனால் எங்கேருந்து தான் அந்த வர்ண பகவான் வந்து கொட்டுறாரோ தெரில, மழை வர ஆரம்பிச்சிருது. அதனால் வந்து மழையெல்லாம் கொஞ்சம் குறைஞ்ச பின்னாடி எங்கேயாவது வெளில கூப்பிட்டு போகலான்னு இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் எங்கே போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Bye friends.